அவர் 8ஆம் தேதி பிறந்திருக்காருன்னு வைங்க, அவர் mobile number வச்சிருக்கிறாரு. அந்த மொபைலில் மொத்தம் 10 டிஜிட் இருக்கும். 10ஐயும் கூட்டி பார்க்குறீங்க வைங்க, 7ஆம் நம்பர் இருக்குன்னு வைங்களேன், கண்டிப்பாக அந்த ஃபோன் இருக்கிற வரைக்கும் அவரால் ஜெயிக்கவே முடியாது. அது உங்களை வந்துட்டு மேலே எவ்வளோ உயரத்துக்கு கூட்டு போயிடுச்சோ அவ்வளோ உயரத்துக்கு கீழே தூக்கி போட்டுருவாங்க. அதேமாதிரி ஒரு மொபைல் நம்பரில் முடியும் போது 0வில் முடிக்கக்கூடாது. இருந்துச்சுன்னா உங்களுக்கு எந்த இது நடந்தாலும் கடைசியில் நீங்கள் 0வில் வந்துடுவீங்க. உங்களுக்கு உங்கள் டேட்டுக்கு இப்போ நீங்கள் 6ஆம் தேதி பிறந்திருக்கீங்கனாக்கா உள்ளுக்குள்ளே தொடர்ந்து ஒரு 3 6 இல்லை 4 6 5 6 அப்படியே தொடர்ந்து 6 இருக்கணும். அப்படி இருந்துச்சு அப்படின்னு வைங்களேன். இப்போ நீங்கள் உங்களுக்கு தேவையான நம்பர் வச்சுருந்தீங்கன்னாக்கா ஆர்டினரி ஆரம்ப கட்டத்தில் சிம்பிளாக இருந்திருப்பீங்க. இந்த மொபைல் உங்களுக்கு பொருத்தமாக இருந்ததுனாக்கா உங்களுடைய லைஃபினுடைய வந்து பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டாக மாறிடுவீங்க. தவறான உங்கள் டேட்டுக்கு உங்கள் mobile number இருந்துச்சுன்னா வர ஃபோனு கூட தேவையற்ற ஃபோன் இருக்கும், உங்களை டென்ஷன் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஏன்னா இன்றைக்கி உலகம் வந்து
ஒவ்வொரு மாதமும் 1 கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் திருவருள் சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? 9047045456 என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
எல்லாமே
இப்ப நீங்க பேசும்போது சொன்னீங்கய்யா, இந்த மாதிரி வந்து ஃபோன் நம்பருக்கும் ஒரு கணக்கு இருக்கு அப்படின்னு. இப்ப நம்ம பிறந்த தேதியை கொண்டு நமக்கு இந்த கூட்டு எண்ணில் இருக்கக்கூடிய ஃபோன் நம்பர் தான் நமக்கு டிஸ்டர்பன்ஸ் இல்லாம பீஸ்ஃபுல்லான ஒரு கால்ஸ் கொடுக்கும் அப்படின்ற மாதிரி அமைப்புகள் உண்டாங்கய்யா.
ஃபோன் நம்பர் ரொம்ப முக்கியம். இப்போ சப்போஸ் ஒருத்தர் இருக்கிறாரு,
ம்.
அவர் 8ஆம் தேதி பிறந்திருக்காருன்னு வைங்க, அவர் mobile number வச்சுருக்கிறாரு. அந்த மொபைலில் மொத்தம் 10 டிஜிட் இருக்கும். 10ஐயும் கூட்டி பார்க்குறீங்க வைங்க, 7ஆம் நம்பர் இருக்குன்னு வைங்களேன், கண்டிப்பாக அந்த ஃபோன் இருக்கிற வரைக்கும் அவரால் ஜெயிக்கவே முடியாது.
ம். ம்.
இல்லைங்க நான் 8ஆம் தேதி பிறந்திருக்கேங்க, என் மொபைல் 7ல் நான் வச்சுருக்கிறேங்க, நான் கிட்டத்தட்ட அந்த ஃபோனை நான் 20 வருஷமாக வச்சுருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப பெரிய ஆளாக இருக்கிறேன், பெரிய அப்போ என்கிட்ட கொடுப்பாங்க பார்ப்பீங்க, இதெல்லாம் கணக்கு போட்டு பார்த்து பெரிய ஆளாக இருந்திருப்பீங்க, இப்போ இல்லைன்னு இருப்பேன்.
ம். <laughs>
அது உங்களை வந்துட்டு மேலே எவ்வளோ உயரத்துக்கு கூட்டு போயிடுச்சோ அவ்வளோ உயரத்துக்கு கீழே தூக்கி போட்டுருவோம். அது ஃப்ளைட்டு ஸ்பீடில் மேலே போகும், ஜெட்டு வேகத்தில் கீழே இறக்கி விட்டுரும்.
ம்.
ஏன்னா ஃப்ளைட்டோட ஜெட்டு தான் ஸ்பீடு அதிகம். அதனால் அந்த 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 நம்பர் உங்களை காப்பாற்றாது. ஸோ அதனால் வந்துட்டு அது ஒரு சில பேருக்கு தான் இந்த மாதிரி இன்சிடெண்ட் இருக்கும். சில பேருக்கு இனிஷியேட்டே எடுக்க முடியாது. அந்த நம்பர் 8ல் பிறந்துட்டு 7 நம்பர் கூட்டிங்கன்னா 7ன்னு வருது. ஆமாம், நீங்கள் பிறந்த 17ஆம் தேதி பிறந்திருக்கிறீங்க, நீங்கள் வச்சுருக்கிற mobile number 70ன்னு இருக்குது. அதேமாதிரி ஒரு மொபைல் நம்பரில் முடியும் போது 0வில் முடிக்கக்கூடாது. இருந்துச்சுன்னா உங்களுக்கு எந்த இது நடந்தாலும் கடைசியில் நீங்கள் 0வில் வந்துடுவீங்க.
ம். இப்ப என்கிட்ட வந்து 2 ஃபோன் நம்பர் இருக்கு அப்படின்ற பட்சத்துல அது எந்த மாதிரி எண்கள்ல இருந்தா அது நல்லதா இருக்கும் சார்?
அதுதான் ரெண்டு இல்லை, இதான் அதுக்கு தான் இப்போ சொல்லிகிட்டு இருக்கிறேன்.
ம்.
அந்த ஃபோன்லேயே வந்துட்டு 10 டிஜிட்டில் தொடர்ந்து 3 நம்பரு 0, சில பேர் 0 0 0 0 உள்ளுக்குள்ளே 3 4 5 0 வச்சுருப்பாங்க 10 டிஜிட்டில். நிறைய 0 வைக்காதீங்க, 1 2 இருக்கலாம். அந்த ஒன்றுக்கு ஒன்று கனெக்ட் இல்லாமல் இடத்துல வைங்க. அதுக்குள்ளேயே வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா உள்ள தேவதை நம்பர்லாம் கூட இருக்குது உங்கள் டேட்டுக்கு.
என்ன சார் தேவதை நம்பர்? எங்களுக்காக சொல்லுங்க சார்.
ஆமாம், உங்களுக்கு உங்கள் டேட்டுக்கு இப்போ நீங்கள் 6ஆம் தேதி பிறந்திருக்கீங்கனாக்கா உள்ளுக்குள்ளே தொடர்ந்து ஒரு 3 6 இல்லை 4 6 5 6 அப்படியே தொடர்ந்து 6 இருக்கணும்.
ம்.
அப்படி இருந்துருச்சு அப்படின்னு வைங்களேன், அந்த நம்பர் தேவதை நம்பர். இந்த ஃபோனும் நம்ம ஒரு அந்த நம்பர் இந்த நம்பர் சொல்கிறோம், ஆகும் ஆகாதுன்ற, இது உங்கள் life ஸ்டைலே மாற்றிடும். ஒரு மொபைலே நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்கனாக்கா, இப்போ நீங்கள் உங்களுக்கு தேவையான நம்பர் வச்சுருந்தீங்கனாக்கா ஆர்டினரி ஆரம்ப கட்டத்தில் சிம்பிளாக இருந்திருப்பீங்க. இந்த மொபைல் உங்களுக்கு பொருத்தமாக இருந்ததுனாக்கா உங்களுடைய லைஃபினோட வந்து பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டாக மாறிடுவீங்க, பெரிய தொழிலதிபராக மாறிடுவீங்க. அந்த நம்பர் கரெக்டாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு கொண்டு போய் கொடுத்துரும். அது அவ்வளோ பவர்ஃபுல் மொபைல் நம்பருக்கு இருக்குது.
ம். ம்.
அதேமாரி அந்த ஃபோன் வந்துட்டு இப்போ முடிக்கும் போது சொன்ன மாதிரி ஜீரோட முடிக்கும், அது மாதிரி வாங்குங்க.
ம்.
இப்போ தான் எல்லாத்துக்கும் காசு வாங்குறாங்களே இதில் மொபைலில்.
ம்.
நான் வந்து 20 வருஷத்துக்கு முன்னாடியே வந்துட்டு 555 555 என் நம்பர் முடியும், 8 நம்பர் வாங்கினேன், சியூஜிஸ்ன்னு சொல்லுவாங்க அதை. இப்போ 555 என்ன 2500 பண்ணுங்கிட்டு 5000 பண்ணுங்கன்றாங்க. அவங்க கம்பெனிக்கு நான் தான் கற்றுக் கொடுத்தேன்.
<laughs>
அதனால் வந்துட்டு எதுக்கு சொல்கிறேன்னாக்கா, இதெல்லாம் நான் அப்பவுமே கணக்கு போடுவாங்க. 20 வருஷத்துக்கு முன்னாடி 20 இருக்கும், 20 வருஷம் கம்மி இருக்காது, 20 22 வருஷம். 555 எப்பயுமே இருக்காங்க என்கிட்ட 2 நம்பர் இருக்குது 555. அதனால் அந்த மொபைல் நம்பரு உங்கள் சாதாரண வாழ்க்கையை கூட மிக உயர்ந்த இடத்துக்கு கொண்டு போகிறது மட்டும் இல்லாமல், அந்த mobile number சரியாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு வர ஃபோன் எல்லாம் பாசிட்டிவாக வரும்.
ம்.
உங்களுக்கு வர ஃபோன் எல்லாம் நல்லதை முடிக்கக்கூடியதாக இருக்கும். தவறான உங்கள் டேட்டுக்கு உங்கள் mobile number இருந்துச்சுன்னா வர ஃபோனு கூட தேவையற்ற ஃபோன் இருக்கும், உங்களை டென்ஷன் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஏன்னா இன்றைக்கி உலகம் வந்து
சரி, இப்ப வந்து நீங்க பேசும்போது இந்த ஏஞ்சல் நம்பர்ஸ்ன்னு சொன்னீங்க. ஏன்னா ஒரு எண் வந்து சரியா இல்லை அப்படின்னா அந்த எண் எந்த அளவுக்கு நெகட்டிவிட்டியை கொடுக்கும் அப்படின்றதையும் சொல்லிட்டீங்க சார். அதே நேரத்துல ஏஞ்சல் நம்பர்ஸ் நம்மளுடைய ஃபோன் நம்பர்ல இருந்தா என்ன மாதிரியான பாசிட்டிவிட்டி கொடுக்கும் சார்?
அதுதான் அந்த தேவதை தான் ஏஞ்சல், தமிழில் தேவதை, இங்கிலீஷில் ஏஞ்சல். அவங்க டேட்டுக்கு இப்போ 6ஆம் நம்பர்னா 6 இருக்கலாம், 9னாக்கு 9, அந்த அதே நம்பர் ரிப்பீட்டடாக தொடர்ந்து ஒரு 3 4 5 நம்பர் இருந்தாக்கா அதுதான் ஏஞ்சல் நம்பர்.
ம்.
அவங்களுக்கு வர்றதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அன்பிலீவபிளான ஒரு ஃபோனாக இருக்கும், எல்லாம் பாசிட்டிவாக இருக்கும். பெரிய கான்ட்ராக்டுன்ற பேரில் பெரிய கான்ட்ராக்ட் கிடைக்கும்.
ம்.
அவங்க உயரத்துக்கு வாழ்க்கையில் உயரத்துக்கு மேலே வர்றதுக்கு எவ்வளோ வழி இருக்கோ அவ்வளவும் கிடைக்கும், அவ்வளவும் நடக்கும்.
ம்.
ஸோ அதனால் வந்துட்டு அந்த காரணம் வந்துட்டு அந்த நம்பர் ஏஞ்சல் நம்பரால் இவங்களை அந்த அளவுக்கு கொண்டு போய் அது கொடுத்துரும்.
ம்.
இவங்களை பாசிட்டிவான life ஐ கொண்டு போய் கொடுக்கறதுக்கு உண்டான வேலை அந்த நம்பர் செஞ்சு கொடுக்கும். எப்படி தவறாக ஒரு டேட்டுக்கு தவறாக இவருக்கு நம்பர் இருந்ததுனாக்கோ இவர் life ஐ எப்படி செட்பேக் அடிக்குதோ செட்பேக் ஆக்கிடும் அதே நம்பர்.
ம்.
இப்போ ஒருத்தர் 8ஆம் தேதி பிறந்துட்டு 7ஆம் நம்பரில் பேர் வச்சாருனாக்கா அவர் அந்த நம்பர் வாங்குறதுக்கு முன்னாடிக்கும் நல்லா சொஃபிஸ்கேட்டடாக இருந்த life ஐ நம்பர் மாறி வச்சிருந்தாக்கா செட்பேக்கில் எடுத்துரும், கொண்டு போயிடுது விடுதோ.
ம். ம்.
அதே மாதிரி ஏஞ்சல் நம்பரை இவர் வச்சிருந்தாருனாக்கா ஏஞ்சல் life என்ன கிடைக்குதோ அந்த life இவர் கிடைக்கும். அப்படி கொண்டு போய் விடுறதுக்கு உண்டான பவர் அந்த நம்பருக்கு இருக்குது, கொண்டு போய் விட்டுரும்.
ம்.
சாதாரண ஆள் சிம்பிளாக ஒரு தன்னிச்சையாக அவர் செஞ்சிட்டு இருக்கிற வேலையை ஒரு 2 வருஷம் 3 வருஷத்தில் பார்த்தீங்கன்னாக்கா பெரும் தொழிலதிபர் ஆகக்கூடிய நம்பரை அந்த நம்பர் இது கொடுத்துரும்.
ம். இப்போ பொதுவா வந்துட்டு இந்த லக்கி நம்பர், ஏஞ்சல் நம்பர் அப்படிங்கிறது வந்து ஒரு ஒருத்தவங்களுடைய டேட் ஆஃப் பர்த் பொறுத்து அமையுமா சார்? இல்ல பொதுவான நம்பர்ஸ்னு ஒண்ணு இருக்கா சார்?
இல்லை, டேட் ஆஃப் பர்த்தை பொறுத்து நம்ம தான் வாங்கணும். அதை தான் சொல்லிட்டேன், நான் தான் நம்பர் கேட்க ஃபேன்சி நம்பர் கொடுத்தாக்கா காசு கொடுக்குன்றாங்க, காசை கட்டி வாங்கிக்கிறீங்க.
ஆ. <laughs>
அதில் வேறு அதில் அவங்க தெளிவாக இருக்காங்க.
ம்.
அந்த மொபைல்
சிம் கார்டு விக்கிறவங்க.
பண்ணுறவங்க. ஆமாம் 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 ஆமாம்.
ம்.
அதேமாதிரி வெஹிக்கிளுக்கு இப்போ கவர்மெண்ட்டு பணம் தானே வாங்குது. வெஹிக்கிள் நம்பர் வேணும்னாக்கா உங்களுக்கு ஃபேன்சி நம்பர், ஸ்பெஷல் நம்பர் வேணும்னாக்கா பணம் கட்ட சொல்லுது.
ம். ம்.
ஒன்றும் பெரிய தப்பு இல்லை. உங்களுக்கு நீங்கள் பெரிய ஆள் ஆகணும், உங்களுக்கு அதிர்ஷ்டம் வேணும், லைக் வேணும், நம்பர்லாம் உண்டு. வெஹிக்கிளுக்கும் நம்பர் அது வேலை செய்யுமான்னு வேலை செய்யுமான்னு கேட்காதீங்க, வேலை செய்யும் டெஃபினட்டாக.
ம்.
உங்கள் காருக்கு உங்கள் நம்பர் சரியாக நீங்கள் பயன்படுத்தும் பட்சத்தில் நீங்கள் சிம்பிளாக இருந்தவங்க திரும்பி பார்க்குறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னாக்கா அது ஒரு 2 வருஷம் 4-5 வருஷத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நீங்களும் பெரிய மிகப்பெரிய ஆளாக ஆக்கி விட்டக்கூடிய நம்பர் வந்துட்டு வெஹிக்கிள் நம்பருக்கு உங்களுக்கு கொடுத்துரும்.
ம்.
ஆனால் உங்கள் தேதிக்கு சரியான நம்பர், பொருத்தம் இல்லாத நம்பரை வச்சிங்கனாக்கா அந்த நம்பர் வந்து உங்களை வந்துட்டு கார் அப்பப்போ தொந்தரவு கொடுக்கும்.
ம். ம்.
ஒன்று ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கும், இல்லைன்னா சரியாக உங்களை உங்கள் முக்கியமான போகிற இடத்துலலாம் எவ்வளோக்கு எவ்வளோ அது இடைஞ்சல் கொடுக்குமோ அவ்வளோ கொடுக்கும். போய் சேர்கிற இடத்துல போய் சேர விடாது. ஒரு இடத்துல கரெக்டாக நம்ம போகிற இடத்துல கரெக்டாக போகணும்போது அந்த வேலை அங்கேயே நமக்கு சிம்டம்ஸ் மாதிரி காமிச்சிடும்.
ம்.
ஸோ அந்த அந்த வேலையெல்லாம் அவர் பார்த்துப்பார். கரெக்டாக இருந்ததுனாக்கா உங்களுக்கு கரெக்டாக போகும், உங்களை வேறு லெவலில் போய் கொடுத்துரும். அதனால் கார் நம்பர்னு சொல்லி ஈஸியாக எடுக்க வேண்டாம் எல்லாத்துக்குமே. அப்போ முதல்ல சொன்ன மாதிரி அல்டிமேட்டாக எப்படி ஒரு கிரகம் வந்துட்டு எல்லாத்துக்கும் நமக்கு வேலை செய்தோ அதே மாதிரி இந்த நம்பர் எங்கே திரும்பி பார்த்தாலும் எல்லாத்துக்கும் வீடு, காரு, டூ வீலரு, காரு, வீட்டு நம்பரு, மொபைல் நம்பர் எல்லாமே அல்டிமேட்டாக நம்மளை வந்துட்டு கனெக்டிவிட்டியோடு தான் இருந்துருச்சுன்னா life ஐ வந்துட்டு ஈஸியாக எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். ஈஸியாகவும் இருக்கும். நம்ம எடுத்துகிட்டு போகிறதில்ல, நம்மளை ஈஸியாக அவங்க ட்ராவல் பண்ணி கூட்டி போயிடுவாங்க இந்த நம்பர்லாம்.
ம்.
இதெல்லாம் நான் இந்த மாதிரி இதெல்லாம் எல்லாத்துக்கும் சொல்லிக் கொடுப்பேன், ஃபாலோ பண்ணுங்கன்னு. ஈஸியாக இருக்கும். வேர்ல்டு ஃபுல்லாக எல்லோரும் ஸ்மூத்தாக இருக்கும் எல்லாத்துக்கும் life உம்.
Okay sir. இப்போ வந்து புதுசா நம்ம கார் வாங்குறோம் அப்படின்ற பட்சத்துல வந்து நமக்கு ஃபேன்சி நம்பரோ இல்ல நம்மளுடைய அந்த விதி எண்ணுக்கு ஏத்த மாதிரியான ஒரு நம்பரோ வாங்கிக்கலாம் சார். ஆனா இப்ப செகண்ட்ஸ்ல வாங்குறோம் அப்படின்றப்போ காரோடைய கண்டிஷன் நல்லா இருக்கு அப்படின்னு பார்த்து நம்ம ஒரு காரை வாங்குறோம் அப்படின்னா அதுவுமே பிரச்சனை தருமா சார்?
100% கொடுக்கும் அவங்களுக்கு. இப்போ செகண்ட் ஹேண்டுன்னு சொல்லும் போகும்போது இன்னும் அதுலேயும் சில இது இருக்குது.
ம்.
சில டேட்டுக்கு நியூ கார் தான் வாங்கணும், சில டேட்டுக்கு செகண்ட் ஹேண்ட் வண்டி ஒர்க் அவுட்டே ஆகாது. அவன் வாங்கி 2-3 மாதத்தில் எவ்வளோக்கு எவ்வளோ ட்ரபுள் கொடுக்குமோ அவ்வளோ கொடுத்துட்டு உங்ககிட்ட நான் இருக்க மாட்டேன், என்னை வித்துருன்னு சொல்கிறதுக்கு வாயை திறந்து தான் சொல்லாது.
ம்.
அந்த அளவுக்கு அவ்வளோ டார்ச்சர் கொடுத்துரும். இவன் வித்துடணும், அதை மீறி வச்சிருந்தானே இவன் இருக்க விடாது.
ம்.
அதனால் எல்லா டேட்டுக்கும் செகண்ட் ஹேண்ட் வண்டி ஒர்க் அவுட் ஆகாது.
ம்.
இப்போ 2ஆம் தேதி பிறந்தவங்களுக்கு செகண்ட் ஹேண்ட் வண்டி ஒர்க் அவுட் ஆகுமா? எஸ், ஒர்க் அவுட் ஆகும். 7ஆம் தேதி பிறந்தவங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகுமா? எஸ், ஒர்க் ஆகும். மீதி யாருக்குமே ஒர்க் அவுட் ஆகாது.
2 7 தவிர யாரும் செகண்ட்ஸ்ல வாங்கக்கூடாது.
செகண்ட் ஹேண்ட் வண்டி ஒர்க் அவுட்டே ஆகாது.
ம்.
வாங்கினாங்கன்னா அவங்கள எவ்வளோக்கு எவ்வளோ டார்ச்சர் கொடுக்குமோ அது கொடுக்கும்.
ம்.
கொடுத்துட்டு இவங்ககிட்ட இருந்து அது போகிறதுல தான் இருக்கும். போயிடுச்சுன்னா தான் அவங்களோட அது நிம்மதியாக இருக்கும்.
ம்.
எது வண்டி நிம்மதியாக இருக்கும். இல்லைன்னா அவங்கள டார்ச்சர் பண்ணிடும்.
<laughs> Okay sir. ஏன்னா வந்து ஒரு நம்பர்ஸ் அப்படின்றது வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றங்களை வந்து கொடுக்குது. ஒரு நம்பர் தானே அப்படின்னு இல்லாம அந்த நம்பரை மாத்தினா வாழ்க்கை எந்த அளவுக்கு சுபிக்ஷமா மாறுது அப்படின்றத பத்தின ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க சார். கண்டிப்பா இதை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும் நம்புறோம். ரொம்ப நன்றி சார்.
வணக்கம்.
திருவருள் டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? 9047045456 என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.